Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், ஏன் நகம் கடிக்கும் பழக்கத்தை விட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். நகம் கடிக்கும் பழக்கம் மிகவும் மோசமான ஒன்று. ஏன் நகம் கடிக்கும் பழக்கத்தை விட வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று தெரியுமா? நகம் கடிக்கும் பழக்கங்கள் ஏன் மிகவும் மோசமானது என்று தெரியுமா? ஏனெனில் நகம் கடிப்பதால் பல்வேறு தீவிரமான ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடக்கூடும். நகம் கடிப்பவர்களின் விரல்களை பார்த்தால் மொட்டையாகவும் ஒருவித அசிங்கமாகவும் இருக்கும். மேலும் விரல்களில் காயங்கள் இருப்பதோடு சிவப்பாகவும் இருக்கும். இதனால் கடுமையான வலியை சந்திக்கக்கூடும். நகங்களை கடிப்பதால் நகங்கள் இல்லாமல் இருப்பதோடு நகங்களை சுற்றியுள்ள சருமமும் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கும். எப்போதும் வாயில் கையை வைத்தவாறு இருப்பதால் அப்பகுதியில் உள்ள சருமமானது நன்கு ஊறி அங்கு தோலுரிய ஆரம்பித்து அதனால் அவ்விடத்தில் இரத்த கசிவு மற்றும் தொற்றுக்கள் ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருக்கும். நகங்களை கடிக்கும் பழக்கம் இருப்பவர்கள் அந்த நகங்களை பல சமயங்களில் விழுங்குகின்றார்கள். இப்படி விழுங்குவதால் செரிமானமாகல் வயிற்றில் அவை அப்படியே தங்கி அதுவே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். மேலும் கண்ட கண்ட இடங்களில் கைகளை வைத்துவிட்டு ஏதேனும் யோசிக்கும் போதே அல்லது டென்ஷனாக இருக்கும் போது அப்படியே கையை வாயில் வைப்போம். இதனால் வயிற்றில் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடும். தொடர்ந்து பற்களால் நகங்களை கடிக்கும் போது அது பற்களின் எனாமலை பாதித்து பற்களை வலிமை இழக்கச் செய்துவிடும். எனவே நகங்கள் கடிக்கும் பழக்கம் இருந்தால் அதனை உடனே நிறுத்துங்கள். இல்லாவிட்டால் விரைவில் பற்களையும் இழக்க நேரிடும். எனவே நகம் கடிக்கும் கெட்ட பழக்கத்தை ஒழித்து ஆரோக்கியமாக வாழ பழகுங்கள். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், ஏன் நகம் கடிக்கும் பழக்கத்தை விட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.